நண்பர்கள், அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி இருபது வேர்ல்டு கப் மேட்ச் நடக்கிறது. தொடர்ந்து ஆரம்பித்ததிலிருந்து டெய்லியும் ப்ரிடிக்ஷன் பண்ணிட்டு வர்றோம். இதில் இந்தியாவுக்கு நான் கணிச்சல இதுவரையும் அனைத்து போட்டியிலும் வந்து இந்தியா வெற்றி தான் பெற்றுள்ளது. என்னுடைய கேபி பிரசன்ன படி வந்து எடுத்த ப்ரிடிக்ஷன் படி செமிஃபைனல் சென்றுள்ளது. செமிஃபைனலில் இன்று நடக்கக்கூடிய இரவு எட்டு மணிக்கு நடக்கக்கூடிய இந்த போட்டியில் இந்தியாவும் இங்கிலாந்தும் மோதுகிறது. இது கேபி பிரசன்னப்படி எந்த அணி வெற்றி பெறும் என்பதை தான் பார்க்க இருக்கிறோம். சார்ட்டில் பாருங்க வருது. இந்தியாவுக்கு எடுத்த பிரசன்ன நம்பர் படி சூரியன் நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக வந்து ஒன்பதை குறி காமிக்கிறது. ராகுவோட நட்சத்திரத்தில், சனியோட உப நட்சத்திரத்தில். அடுத்து லக்னபாவம் கேது வைக்கிற ஒன்றுக்கு ஏழுக்கு சப்ளாடு, நட்சத்திரம் உபநட்சத்திரம் ஒன்று ஐந்து ஏழை தொடர்பு கொள்கிறது. பதினொன்றாம் பாவம் நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக வந்து பார்க்கும் பொழுது ஆறு ஒன்பது பன்னெண்டை வந்து தொடர்பு கொள்கிறது. திசை ஆறு ஒம்பது பன்னெண்டு, புத்திநாதன் வந்து ஒம்பது, சூட்சுமநாதன் ஆறு ஒம்பது பன் அந்தரநாதன் ஆறு ஒம்பது பன்னெண்டு, சூட்சுமநாதன் நான்கு ஏழை தொடர்பு கொள்கிறது. இது இந்தியாவுக்கு எடுத்த பிரசன்ன நம்பர் படி. அடுத்து இங்கிலாந்துக்கு பாருங்க. இங்கிலாந்துக்கு வந்து சூரிய நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக எடுத்த பிரசன்னம் படி நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியா நாலு ஏழு பத்தை வந்து தொடர்பு கொள்கிறது. லக்னபாவ நட்சத்திரம் உபநட்சத்திர வழியா ஒன்று ஐந்து ஏழு பதினொன்னை வந்து தொடர்பு கொள்கிறது. பதினொன்றாம் பாவம் ராகு வைக்கிறார், ஏழுக்கும் பதினொன்றுக்கு சப்ளாடு. என்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியா பாருங்க, தொடர்பு வழியா ஆறு பன்னெண்டு வருது. பன்னெ ஆறு வராதுங்க, பன்னெண்டு தான் வரும். ஏன்னா நட்சத்திரம் காட்டிய உபநட்ச சம்பவத்தை உபன தடுக்கிறான்னு பார்த்தா பன்னெண்டை தடுக்கக்கூடிய பதினொன்று வரல. எனவே பன்னெண்டு பன்னெண்டுனா வந்து ஒரு துண்டிப்பை தான் காமிக்கிறது. பன்னெண்டாம் பாவத்துக்கு அவர் வந்து புதன் சப்ளாடா வர்றா நின்ற நட்சத்திராதிபதி. அந்த நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியா ரெண்டு எட்டு பன்னெண்டு. ஆனால் புத்திநாதன் வலுவா இருக்கார் ஆறு, அந்தரநாதனும் வலுவா இருக்கிறாரு. அதே மாதிரி வந்து சூரியன் வந்து நாலு ஏழு பத்து துண்டிப்பை வந்து காமிக்கிறது. சூட்சுமநாதன் ரெண்டு எட்டு பன்னெண்டை வந்து தொடர்புகிறது. அதுல வந்து சூட்சுமநாதன் நான்கு ஏழு இந்தியாவுக்கு எடுத்ததுல அந்த அந்தரநாதன் புத்திநாதன் எல்லாம் வந்து ஓரளவு ஸ்ட்ராங்காக வந்து இருக்கிறது. பதினொன்றாம் பாவம் ஆறை தொடர்பு கொள்கிறது ராகுவோட நட்சத்திரத்துல நின்று. எனவே வந்து இந்த இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது செமிஃபைனல் டூ நின்று இந்தியா இங்கிலாந்துக்கு எதிரான டி இருபது வேர்ல்டு கப் செமி பைனல் டூவில் இந்தியாவை வெற்றி பெறும் என இந்த கேபி பிரசன்னம் வந்து காண்பிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்னுடைய வீடியோ வருங்க. என்னடா இது ரிசல்ட் முடிஞ்சு போச்சு மறுபடியும் வந்து சொல்கிறேன்னு பார்க்குற கேட்கலாம். உங்கள் மனதில் வந்து கேள்விகள் வந்து எழலாம். இதுக்கான ஒரே பதிவில் இரண்டு தலைவர்கள் கணித்தது, ஒன்றுக்கு தான் ரிசல்ட் வந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணும்போது என்னுடைய வீடியோ ஒன்று தான் ரிசல்ட் வந்துள்ளது. இன்னொரு ரிசல்ட் வந்து வருவதற்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கணிச்சிட்டேன், வரும் போகும் வாய்ப்பு இருக்குது. என்னை பொறுத்தவரை வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் வந்துச்சுன்னா அதில் வந்து என்ன வருதோ அதை வந்து சொல்லிடுறேன், அவ்வளோதான். வெற்றி தோல்விங்கிற வந்து அடுத்து. ஆனால் ஒரு ப்ரெடிக்ஷன் பண்ணிட்டோம்னா அந்த ப்ரெடிக்ஷனில் வந்து நம்ம வந்து தெளிவாக இருக்கும். அது இந்த கணிக்க கணித்தபடி திரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு கணித்தபடி திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் வந்து பிரதமர் ஆவார், மூன்றாவது முறையாக கணிச்சிருந்தேன். அதே மாதிரி மூன்றாவது முறையை வந்துட்டார். வரும் போகும் வாய்ப்புன்னு சொல்லி எனக்கு வந்து பழக்கம் இல்லைங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னோட வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாட்டில் இது நடந்தே தீரும் வந்து யூடியூப்ல தமிழை டைப் பண்ணி என்னோட சேனலை அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் என்னோட வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி என்னோட சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் டைப் பண்ணாலும் என்னுடைய வீடியோ வரும், போய் பாருங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி.